Back to my channel. So நம்ம இருந்தால் Madras High Court recruitment. Madras High Court recruitment மாவட்ட நீதிமன்றங்களில் காலியிடங்கள் அப்படின்னு வந்து அறிவிச்சிருந்தாங்க. அது வந்து டிரைவர் போஸ்ட்டுக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு, ஸ்கில் டெஸ்ட்டுக்கான அப்டேட் அப்படின்றதையும் ஆட்சேர் பிரிவில் நேற்று தினம் வந்து கொடுத்துருந்தாங்க. அப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா மற்ற போஸ்டிங்ஸ்க்கு எப்போ சார் அப்படின்றது சந்தேகங்கள் இருக்குது. அதற்கு முன்னதாக இந்த ப்ரியாரிட்டி அப்படின்னா என்னன்றதை நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். ஆல்ரெடி நோட்டிஃபிகேஷன் வந்தப்போ சொல்லியிருந்தோம். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை இந்த ப்ரியாரிட்டி வச்சுருக்கவங்களுக்கு இந்த ஆட்சேர் பிரிவில் எவ்வளோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கும், இல்லாத மாணவர்கள் ஜென்ரலாக உள்ளவங்களுக்கும் பிஎஸ்டிஎம் வச்சுருக்கவங்களுக்கும் எப்படி இந்த ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்றது தான் டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். பார்க்கணும்னு நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க. 2021ஆம் ஆண்டு பார்த்திங்கன்னா அரசினுடைய ஜிஓ படி பார்த்திங்க அப்படின்னா ஒரு சில ஜிஓக்களை வந்து புதுசாக புதுப்பிச்சாங்க. அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த first graduate, first generation graduate, அப்புறம் வந்து கோவிட்-19 பேரண்ட்ஸை இழந்தவங்க, இன்னும் ஒரு சில ஜிஓக்களை வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணாங்க. இது எதற்காக அப்படின்னா அரசினுடைய நேரடி நியமனத்தில் முன்னுரிமை இடஒதுக்கீடு அப்படின்னு சொல்லிட்டு இந்த ப்ரியாரிட்டி பேஸ்டு ஃபில் பண்ணுறாங்க. ஸோ இது வந்து கம்யூனல் வைஸாகவும் இந்த ப்ரியாரிட்டி வந்து அக்செப்ட் ஆகும். அதே மாதிரி ஜென்ரல்லையும் அக்செப்ட் ஆகும். இந்த ப்ரியாரிட்டின்றது காமனாக உள்ளது தான். ஸோ இது கம்யூனல் வைஸாகவும் கொடுப்பாங்க. கம்யூனல் வைஸானால் இப்போ பிசி, எம்பிசி அவங்களுக்கும் அந்த ப்ரியாரிட்டி இருக்கும். ஜென்ரலாக பொதுப்பிரிவுலையும் வந்து இந்த ப்ரியாரிட்டி அப்படின்றது வந்து வேலை செய்யும். இதை வந்து ப்ராப்பராக பண்ணுறது மெட்ராஸ் உயர்நீதிமன்ற ஆட்சியர் பிரிவு தான். ஸோ 21இல் ஜியோ வந்த கையோட இந்த ப்ரியாரிட்டி அப்படின்றது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ரெக்ரூட்மெண்ட்டில் ப்ராப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. ஸோ அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம ஆட்சியர் பிரிவுக்கு வந்து டேங்க் பண்ணி ஆகணும். ஏன்னா எல்லா ரெக்ரூட்மெண்ட்லேயும் இந்த ப்ரியாரிட்டி அப்படின்றது இருக்குது. ஸோ அதை முன்னெடுத்து பண்ணுறது அப்படின்றது தான் ஒரு பெரிய விஷயம். அதுவும் ஓப்பனாக இந்தந்த கேட்டகரியில் நாங்கள் பண்ணியிருக்கோன்றதை ஒரு டேட்டாவாக கொடுக்குறதுலாம் ஒரு பெரிய விஷயம் தான். அது வந்து ஆட்சியர் பிரிவு, உயர்நீதிமன்ற ஆட்சியர் பிரிவு வந்து பக்காவாக வந்து இயர்லி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ இந்த வருஷமும் அப்படி தான் இந்த டிரைவர் போஸ்ட்டுக்கு பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. ரிசல்ட்ஸ் வந்து பார்த்துருப்பீங்க. ஸோ அதில் வந்து ப்ரியாரிட்டி, ஜென்ரல் ப்ரியாரிட்டியில் ஜென்ரல் பிஎஸ்டிஎம், ஜென்ரல் ப்ரியாரிட்டி என்னென்ன ப்ரியாரிட்டி இருக்கோ அதுக்கு எல்லாத்துக்குமே ப்ரியாரிட்டி நம்பர் 1, ப்ரியாரிட்டி நம்பர் 2ன்னு சொல்லிட்டு ரிசல்ட்டை பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் நேற்று ஒரு கேண்டிடேட் வந்து நமக்கு ஆஃப்டர்நூன் கால் பண்ணியிருந்தார். அவர் பார்த்தீங்க அப்படின்னா பிசி கம்யூனிட்டி. ஸோ நான் வந்து டிரைவர் போஸ்ட் பண்ணியிருக்கேன் சார், கட் ஆஃப் வந்து 84னு 86 சொல்லியிருக்காங்க. ஆனால் எனக்கு வந்து இந்த ப்ரியாரிட்டி என்கிட்ட வந்து இல்லை, ப்ரியாரிட்டி பற்றி அவர் பேசலை. நான் கம்யூனலில் பிசி வந்து வேகன்சி இருக்குது, எனக்கு வந்து கிடைக்கல அப்படின்றத சொன்னார். என்ன இப்படி சொல்கிறீங்க, நீங்கள் ஆட்சியர் பிரிவுக்கு கால் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நான் சொல்லியிருந்தேன். அதற்கப்புறமா நானே போய் அந்த கன்சர்ன் நோட்டிஃபிகேஷனை செக் பண்ணி பார்க்குறேன். பார்க்கும்போது தான் தெரியுது அது ஜென்ரல் டர்ன், அதாவது பிசி ப்ரியாரிட்டியில் இருக்குது. ஜென்ரல் டர்ன் தனியாக ஒரு வேகன்சி இருக்குது, பிசியில் ப்ரியாரிட்டியில் அந்த வேகன்சிஸ் இருக்குது. ஸோ ப்ரியாரிட்டி அப்படின்ற விஷயமே என்னன்னு தெரியாமல் நிறைய பேர் ஒரு சில வேகன்சிஸ்க்கு வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்க. அந்த கேட்டகரிக்கு ப்ரியாரிட்டியில் யாரும் இல்லாத பட்சத்துக்கு ஜென்ரல் கேட்டகரிக்கு அலர்ட் பண்ணுவாங்க. ஸோ அதுதான் இந்த ஒரு நோட்டிஃபிகேஷனில் நீங்கள் தெளிவாக புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இப்போ பிசிஎம் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன், பிசி முஸ்லீமாக நீங்கள் இருக்கீங்க, பிசிஎம் கேட்டகரியில் நீங்கள் மட்டும் தான் இருக்கீங்க அப்படின்னா அப்ளை பண்ணிருக்கீங்க, எக்ஸாம் எழுதிருக்கீங்க, அங்கே வந்து வேகன்சியே இல்லை அப்படின்ற பட்சத்தில் உங்களை எப்படி எடுப்பாங்க? பிசிஎம் எழுதிருக்கீங்க, எக்ஸாம் மட்டும் தான் எழுதிருக்கீங்க, நோட்டிஃபிகேஷனில் வேகன்சியே இல்லை.
எக்ஸாம் எழுதிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த வேலைவாய்ப்பு அப்படின்றது கிடைக்காது. ஸோ கம்யூனல் வைஸாக அதுக்காக தான் நோட்டிஃபிகேஷன் விடும்போது நீங்கள் நோட்டிஃபிகேஷனில் லாஸ்ட்டு பேஜ் தான் டிஸ்ட்ரிபியூஷன் ஆஃப் வேகன்சிஸ் கொடுத்துருந்தாங்க. அதில் ஜென்ரல் டர்ன் ஜிடின்னு கொடுத்துருந்தாங்க அப்படின்னா அதில் யார் வேணாலும் எடுக்கலாம். ஸோ ஜிடி கேட்டகரியில் எந்த கேண்டிடேட் வேணாலும் வந்து அந்த வேகன்சிஸை எடுக்கலாம். ஜிடியே இல்லை, நான் பிசிஎம் சார், நான் பிசியும் எம்பிசி எஸ்சிஎஸ்டி தான் வேகன்சிஸ் இருக்குது, நான் எக்ஸாம் எழுதியிருக்கேன், எனக்கு கிடைக்குமான்னு கேட்டிங்கன்னா எப்படி அவங்களால கொடுக்க முடியும்? ஸோ இல்லாத வேகன்சிஸை அவங்களால கொடுக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி தப்பை நிறைய பேர் வந்து பண்ணியிருக்கீங்க. அப்படி தான் நேற்று அந்த கேண்டிடேட் ஸோ இவ்வளோ ரிஸ்க் எடுத்து எக்ஸாம் எழுதி அவருக்கு அந்த வேகன்சிஸே இல்லை, ஆனால் இருந்தது. அவர் இன்னும் கொஞ்சம் ஸ்கோர் பண்ணியிருந்தால் மட்டும்தான் அந்த ஜென்ரல் டர்ன் அப்படின்ற ஒரு விஷயத்துக்கு வந்து போக முடியும். ஸோ அதை நான் உங்களுக்கு அந்த இது மூலியமாகவே காட்டுறேன், நேற்று வந்து கட் ஆஃப் மூலியமாகவே காட்டுறேன். ஸோ ப்ரியாரிட்டியை ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட் ப்ரியாரிட்டி என்னென்னா கோவிட்-19. இந்த கோவிட்-19 பேரண்ட்ஸை இழந்தவங்களுக்கு ஒரு அரசின் மூலியமாக ஒரு அங்கீகாரம் கொடுக்குற விதமாக இந்த ஒரு டாக்குமெண்ட்ஸ் வந்து வருவாய்த்துறை மூலியமாக வந்து கொடுத்தாங்க. ஸோ இதை வச்சு நேரடி நியமனத்தில் இவங்களுக்கான முன்னுரிமை அப்படின்றத அரசு வந்து ஒரு சலுகை ஏற்படுத்தி கொடுத்தது. அதே மாதிரி தான் ஃபஸ்ட் கிராஜுவேட். ஸோ இந்த ஃபஸ்ட்டில் உள்ள கேட்டகரியில் நிறைய பேர் இருக்காங்களா என்னன்றது தெரியல. ஆனால் ரெண்டாவதாக உள்ள கேட்டகரி ஒரு நிறைய பேர்கிட்ட இருக்கும். ஸோ அடிப்படையாக இந்த ஃபஸ்ட் ஜென்ரேஷன் கிராஜுவேட்டுன்ற சர்டிஃபிகேட் எல்லாருமே வந்து பேஸாக வாங்கி வச்சுருப்பாங்க. அதற்கப்புறமா அரசு பள்ளியில் தமிழ் வழியில் பயின்ற நபர்கள். ஸோ இந்த அரசு பள்ளியில் பயின்ற நபர்கள்னு தனியாக இந்த சர்டிஃபிகேட்லாம் கிடையாது. நீங்கள் எக்ஸாம் இந்த பிஎஸ்டிஎம் வாங்கியிருப்பீங்கள்ல, அதுலேயே வந்து அந்த சீல் வச்சுருப்பாங்க, அதில் வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க அரசு உயர்நிலைப்பள்ளி, அரசு மேல்நிலைப்பள்ளி அப்படின்றது அரசுன்ற வேர்டோட வந்து இருக்கும். அது மட்டும்தான் இந்த அரசு பள்ளியில் படித்ததுக்கான ஒரு அங்கீகாரம். அதை நீங்கள் பிஎஸ்டிஎம் டாக்குமெண்ட் மாதிரியே இதுலேயும் வந்து அப்லோட் பண்ணியிருப்பீங்க ப்ரியாரிட்டியில். ஸோ இதெல்லாம் தான் அந்த ப்ரியாரிட்டி கேட்டகரி. மிச்சம் எல்லாமே காமனாக எப்பயும் உள்ள ப்ரியாரிட்டிஸ் தான். ஸோ இதில் புதுசாக வந்து எதுவும் வந்து ஆட் பண்ணலை. இந்த ஃபஸ்ட்டு உள்ள ரெண்டு மட்டும்தான் 21க்கு பிறகு வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண ஒரு ஜிஓ. ஸோ இந்த கேட்டகரியில் நீங்கள் இருந்தால் மட்டும்தான் கிடைக்குமா அப்படின்றது கிடையாது. ஸோ இதுவும் இருந்தது அப்படின்னா ஒரு ஆவரேஜ் கட் ஆஃப், இப்போ ஒரு 169 மார்க் எக்ஸாம் எழுதிருக்கீங்களா, எக்ஸாம் 10th level போஸ்ட்டுக்கு நான் சொல்கிறேன், 160 மதிப்பெண்களுக்கு 169 மதிப்பெண்களுக்கு எக்ஸாமினேஷன் நடந்தது. அதில் கட் ஆஃப் இப்போ வந்து ஒரு கட் ஆஃப் ஜென்ரல் டர்ன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட் ஆஃப் வைக்கிறாங்கன்னு வைங்களேன். ஜென்ரல் டர்ன் அப்படின்னு ஒரு பொது பிரிவுக்கு கட் ஆஃப் வந்து ஒரு 156 கட் ஆஃபாக இருக்குது. நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு தான் சொல்கிறேன், இவ்வளோ வருமானு கேட்க வேணாம். ஸோ 156 கட் ஆஃப் ஜென்ரல் அப்படின்னு கொடுத்துருக்காங்கன்னா அடுத்த கேட்டகரி பிசியில் ப்ரியாரிட்டி அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. பிசி ஜென்ரலாக கொடுத்துருப்பாங்க. பிசி ஜென்ரலில் என்ன மாதிரி கட் ஆஃப் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த நான் சொன்ன 156ல் விட ஒரு 2 மார்க் இல்லது 3 மார்க்கு தான் குறையும். ஸோ ரொம்ப வந்து குறைஞ்சிடாது, சுத்தமாக வந்து கம்மியாகி ஒரு 130 எடுத்திருக்கேன் எனக்கு கிடைக்குமா அப்படின்னு வந்து கேட்க வேணாம். ஸோ கட் ஆஃப்ன்றது ஹை ஸ்கோரில் ப்ரியாரிட்டியில் வச்சுருக்கவங்களுக்கு மட்டும்தான் வந்து கேட்டகரி வைஸாக வேகன்சிஸை ஃபில் பண்ணுவாங்க, அவங்க மட்டும்தான் செலெக்ஷன் லிஸ்ட்டில் வருவாங்க. ஸோ ப்ரியாரிட்டி இப்போ 10 பேர்ட்ட இருக்குது சார். இப்போ ஃபஸ்ட்டு கிராஜுவேட் ஒரு 149 மார்க் எடுத்தவங்களுக்கு ஒரு 10 பேர் இருக்காங்க. அந்த 10 பேரையும் கூப்பிடுவாங்களா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கூப்பிடுவாங்க. அடுத்த கட்ட இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. இன்டர்வியூவில் எவ்வளோ மதிப்பெண்கள் எடுக்கிறாங்களோ அதை வச்சு தான் அடுத்த கட்ட ஷார்ட் லிஸ்ட் அப்படின்றத வந்து பண்ணுவாங்க. ஸோ இப்படி தான் இந்த ஒரு ரிசர்வேஷன் ப்ரியாரிட்டி அப்படின்றத உயர்நீதிமன்ற ஆட்சேர் பிரிவு வந்து பக்காவாக ஜென்யூனாக பண்ணுறாங்க. ஸோ இந்த 10 பேருன்னு எக்ஸாம்பிள் சொன்னேன், அது 15 பேராக கூட இருக்கலாம், 20 பேராக கூட இருக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப ரேரு. ஆனால் இருந்தது அப்படின்னா அவங்க எல்லாத்தையுமே கூப்பிடுவோன்றதான் நோட்டிஃபிகேஷனில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நேற்று வந்த அந்த டிரைவர் போஸ்ட்டுக்கான செலெக்ஷன் லிஸ்ட்டு கீழேயும் வந்து பார்த்திங்கன்னா கட் ஆஃப் கீழே அதை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஒரே பிரிவை சார்ந்த எத்தனை நபர்களாக இருந்தாலும் நாங்கள் ஸ்கில் டெஸ்ட்டுக்கு கூப்பிடுவோம் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது 1:5 ரேஷியோ அப்படின்ற பேஸில் தான் டிரைவருக்கு ஸ்கில் டெஸ்ட்டுக்கு கூப்பிட்ருக்காங்க அப்படின்றதையும் நான் இதில் தெளிவுபடுத்த விரும்புகிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு இந்த ப்ரியாரிட்டி வச்சுருக்கவங்களுக்கு தான் முன்னுரிமை. ஸோ இந்த முன்னுரிமை கேட்டகரியில் மட்டும்தான் இவங்க போக முடியும். இப்போ ஜென்ரலாக உள்ளவங்க என்கிட்ட ப்ரியாரிட்டி இருக்குது, நான் ஜென்ரலில் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா நீங்கள் அதை எடுக்க முடியாது. கட் ஆஃப் கூட இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். உங்கள் கட் ஆஃப் ப்ரியாரிட்டியை பேஸ் பண்ணி எனக்கு ப்ரியாரிட்டி இருக்குது, நான் ஜென்ரலில் போய் எடுக்கிறேன் அப்படின்னா அது மாதிரி எடுக்க முடியாது. ஜென்ரலில் அதிகமான கட் ஆஃப் யார், அதாவது அதிகபட்ச மதிப்பெண்கள் யார் வச்சுருக்கீங்களோ அவங்க தான் அந்த பொது பிரிவில் போய் எடுக்க முடியும் அப்படின்றத இது மூலியமாக கிளாரிஃபை பண்ணிக்கிறேன். ஸோ நேற்று வந்து அந்த டிரைவருடைய கட் ஆஃப் வந்து ஒரு வியூ மட்டும் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லிடுறேன், பாருங்கள். ஸோ இதுதான் டிரைவருடைய கட் ஆஃபு. இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஜென்ரல் டர்ன் PSTM. So இந்த பொது பிரிவில் தமிழ் வழியில் படித்தவர்கள் மட்டும் அப்படின்றத கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இதில் வந்து ஜென்ரல் டர்ன் PSTMே இல்லை, ஜென்ரலில் ஒருத்தவங்க இருக்காங்க அப்படின்னா எனக்கு இந்த நான் வந்து 94 எடுத்திருக்கேன் சார், எனக்கு வந்து ஏன் கொடுக்கல அப்படின்னு நீங்கள் வந்து கேட்க முடியாது. ஏன்னா அவங்க கொடுக்கும்போதே கேட்டகரி கொடுத்துட்டாங்க, ப்ரியாரிட்டி என்னன்றதையும் கொடுத்துட்டாங்க. ஸோ ஜென்ரல் டர்ன் அரசு பள்ளியில், சாரி ஜென்ரல் டர்ன் தமிழ் வழி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தமிழ் வழி வேறு, ப்ரியாரிட்டியில் உள்ள அரசு பள்ளி தமிழ் வழி வேறு. ஸோ அதையும் வந்து கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். அது தனியாக நம்ம ரிசல்ட்ஸ் வந்தோடனே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இதெல்லாம் ஏன் கிளாரிஃபை பண்ணுறோன்னா, இந்த நிறைய பேர் ப்ரியாரிட்டி வச்சிருந்து அப்ளை பண்ணாமல் இந்த வாய்ப்புகளை வந்து தவற விட்டுருக்கீங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம்லாம் வரும்போது இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் பண்ணணுன்றதுனால தான் இவ்வளோ டீப்பாக வந்து இதை பற்றி நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். அடுத்ததாக வந்து ஜென்ரல் டர்ன் விமன். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஜென்ரல் டர்ன் விமன்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதுதான் நான் சொன்ன ஒரு விஷயம். ஜென்ரல் டர்ன் விமன் டிரைவர் போஸ்ட்டுக்கு 73 எடுத்த ஒரு பெண் இருக்காங்க அப்படின்னா அவங்க அந்த வேலைவாய்ப்பை வந்து எடுத்துக்கலாம். இல்லை, ஸோ எனக்கு அந்த விமன் வந்து இந்த 73 மதிப்பெண்கள் எடுக்கலை, ஸோ ஒருத்தர் மட்டும் இருப்பாங்க போல், அவங்க போகிறாங்களா என்னன்றது தெரியல, இருந்தாலும் இந்த பெண் வரவில்லை என்றால் பொதுப்பிரிவுக்கு இந்த இடஒதுக்கீடு அப்படின்றது ஆல்டர்னேட்டிவ் செய்யப்படுதுன்றதான் பக்கத்தில் சொல்லியிருக்காங்க. ஸோ பாருங்கள், cut off marks of the candidates who are substituted due to non availability of candidates in the respective reservation category. So ஃபஸ்ட்டில் உள்ள ரிசர்வேஷன் கேட்டகரியில் இல்லாத பட்சத்தில் அந்த ரிசர்வேஷனை நாங்கள் பொதுப்பிரிவுக்கு மாற்றுகிறோன்றதான் இதனுடைய பொருள். ஸோ விமன் கேட்டகரியிலேருந்து பொதுப்பிரிவுக்கு மாற்றிட்டாங்க. ஸோ அது விமனும் எடுத்துக்கலாம் மென்னும் எடுத்துக்கலான்ற மாதிரி அந்த வேகன்சிஸை மட்டும் வந்து மாற்றிருக்காங்க. அடுத்ததாக பிசி OBCM women அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இதை பாருங்கள், இதே கேட்டகரியில் விமன்னு கொடுத்ததை மட்டும் ஜென்ரலுக்கு மாற்றிருக்காங்க. பிசி OBCM அப்படின்னு மட்டும் கொடுத்துருக்காங்க. இது வந்து மென்னுக்கான வேகன்சிஸ். ஸோ இது வந்து விமனுக்கு அங்கே ஆள் இல்லை அப்படின்றப்ப அங்கே வந்து ஆப்ஷன் போட்டுட்டு விமன், அதாவது மென் ஒருத்தர் இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்டகரியை 90 மதிப்பெண்களுக்கு ஒதுக்கீடு செஞ்சுட்டாங்க. அடுத்ததாக பாருங்கள் இன்னொரு comparison, BCM priority. So BC Muslim கேட்டகரியில் ப்ரியாரிட்டி இருக்கவங்களுக்கு மட்டும்தான் இந்த இடஒதுக்கீடு. ஸோ இது சென்னை மட்டும்தான் டிரைவர் போஸ்ட்டுக்கு சும்மா ஜஸ்ட்டு வந்து பார்க்குறோம்.
பிசிஎம் ப்ரியாரிட்டின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ முஸ்லீம் ப்ரியாரிட்டி வச்சுருக்காங்க, ஃபஸ்ட் கிராஜுவேட்டோ கோவிடில் பேரண்ட் இழந்தவங்களோ இல்லை அரசு பள்ளியில் தமிழ் வழியிலோ படிச்சிருக்காங்க அப்படின்னா அவங்க ப்ரியாரிட்டி 3 வந்து 84 மார்க் கட் ஆஃபும், ப்ரியாரிட்டி 7, ப்ரியாரிட்டி 7 வந்து 75 மார்க்கும் வந்து கட் ஆஃபாக வச்சுருக்காங்க. ஸோ இது வந்து ஜென்ரலாக கொடுக்கப்பட்டதில்லை, ப்ரியாரிட்டியில் கொடுக்கப்பட்ட இந்த மூணாவது ப்ரியாரிட்டியும் ப்ரியாரிட்டி ஏழாவதும். ஸோ இதில் வந்து யாருமே இல்லாத பட்சத்தில், ப்ரியாரிட்டி 3லையும் யாரும் இல்லை, ப்ரியாரிட்டி 7லையும் யாரும் இல்லை அப்படின்ற பட்சத்தில் அந்த வேக்கன்சிஸை பிசிஎம் 73க்கு நாங்கள், அதாவது பொதுப்பிரிவுக்கு பிசிஎம் 73ன்ற கட் ஆஃப் மதிப்பெண்களுக்கு நாங்கள் ஆல்ட்ரு பண்ணுறோம் அப்படின்றதான் பக்கத்தில் கொடுத்துருக்கிற ஒரு சப்ஸ்டியூட்டட் கேஸ்ட் ரிலேட்டடாக உள்ள இன்ஃபர்மேஷன். ஸோ இதை வந்து தெளிவுபடுத்துறதுக்கு தான் இந்த வீடியோவை நான் வந்து மேக் பண்ணி போட்டிருக்கேன். இதே மாதிரி தான் மாவட்ட வாரியாக என்னென்ன வேகன்சிஸ் எது எதுக்கெலாம் அலாட் பண்ணியிருக்காங்கன்றதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்றதுனால இந்த வீடியோ நான் வந்து மேக் பண்ணி போட்டிருக்கேன் ஸ்பெசிஃபைடாக. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மற்ற போஸ்டிங்ஸ் வரும்போது யாரும் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது. உங்களுக்கான கிளாரிஃபிகேஷன் தெளிவாக இருந்ததுன்னா நீங்களும் ஓகே நமக்கு அந்த கேட்டகரியில் வேகன்சிஸே இல்லை, நாம தான் தப்பாக எக்ஸாம் எழுதிருக்கோன்றதை புரிஞ்சுப்பீங்க. ஸோ இப்போ நீங்கள் பிசிஎம் கேட்டகரியில் இருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். பிசிஎம் கேட்டகரியில் நான் வந்து அவுட் ஆஃப் மார்க் வந்து எடுத்திருக்கேன் சார். கட் ஆஃப் ஜென்ரலில் உள்ள கட் ஆஃப் நான் எடுத்திருக்கேன். நான் பிசி முஸ்லீம் கேட்டகரி, நான் ஜென்ரலில் போய் என்னால் வேகன்சிஸ் எடுக்க முடியுமானா தாராளமாக எடுக்கலாம். ஸோ அதனால தான் நான் சொல்கிறது என்னென்னா, உங்களுக்கு வேகன்சிஸே இல்லை, நீங்கள் எக்ஸாம் எழுதிருக்கீங்கன்னா பிசி முஸ்லீமாக இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் பொதுப்பிரிவை தேர்வு செய்யலாம். ஆனால் அதிகபட்ச மதிப்பெண்களை எடுத்திருக்க வேண்டும் அப்படின்றது தான் தெளிவாக இந்த ஒரு டீட்டெயில் கட் ஆஃப் இது மூலியமாக நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஸோ வேறு எதுவும் உங்களுக்கு சந்தேகம் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்த அப்டேட் ஆட்செப் இருந்ததுன்னா நம்ம சேனலை இன்டிமேட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.